பிறந்து ஒரு நாளே ஒரு சில மணி நேரங்களான குழந்தைகளையும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பது நெஞ்சை பதற வைக்கக்கூடிய ஒரு உண்மை. ஒரு நாள் இரண்டு நாள் ஒரு யுத்த நிறுத்தம் இடையில ஏற்பட்ட போது கண்டெய்னர் உள்ள போகலாகும் போது அந்த மக்கள் எல்லாம் பசியோடும் பட்டினியோடும் அந்த கண்டெய்னரை எதிர்பார்க்கும் போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கண்டெய்னர்ல என்ன வந்தது தெரியுமா? அவ்வளவு உலக யுத்தத்திலேயே, உலகத்திலே இவ்வளவு நாள் நடந்த யுத்தத்திலேயே இவ்வளவு குழந்தைகள் கொல்லப்பட்டதில்லை. அந்த பதினைந்து மாதங்கள்ல கொல்லப்பட்ட குழந்தை. இது எல்லாம் செஞ்ச பிறகுதான் இன்றைக்கு யுத்த நிறுத்தம் வந்திருக்கு. ராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும், ஒரு சுதந்திரமான பலஸ்தீனத்திற்கு நீங்கள் அனுமதிங்க. இதை தான் அவங்க வந்து கேட்கிறாங்க. வல்லாதிக்க நாடுகளுடன் ஒன்றிணைந்து இந்த கொடூரத்தை நிகழ்த்திய இஸ்ரேலால் ஹமாசுடைய இருப்பிடத்தை நெருங்கக்கூட முடியவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர்கள் பிடித்து வைத்திருந்த அந்த கைதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இஸ்ரேலுடைய தோல்விக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இஸ்ரேலின் ராணுவ தலைவர் ஹெர்சி ஹலேவி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றார். என்ன சொல்லிட்டு ராஜினாமா பண்றாருன்னா, இன்றைக்கு நெத்தன்யாகு வேற நாடுகளுக்கு சென்றால் கைது செய்யப்படக்கூடிய போர் குற்றவாளி நெத்தன்யாகு. அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. ஓராண்டுக்கு மேலாக மக்கள் எல்லாம் தங்களுடைய உள்ளங்களை இஸ்ரேலை நோக்கியும் பலஸ்தீனத்தை நோக்கியும் திருப்பியிருந்தார்கள். இஸ்ரேலுக்கு தொடர்ந்து வேண்டுகோளை உலக நாடுகள் விடுத்துக் கொண்டே இருந்தன. இந்த யுத்தம் எப்படியாவது நிறுத்தப்பட வேண்டும், பலஸ்தீனத்தில் அமைதியும் நீதியும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நெடுநாள் இயக்கம் இப்போது தற்காலிக போர் நிறுத்தத்தின் ஊடாக நிறைவேறி இருக்கிறது என்ற அடிப்படையில் சற்றே நமக்கு ஆறுதலான நிம்மதியான செய்தியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் நாள் தொடங்கிய israel மீதான ஹமாஸின் தாக்குதலை ஒரு சாக்காக வைத்து israel பலஸ்தீனத்தின் மீது தாக்குதலை போர் என்ற அடிப்படையில் அவர்கள் இன அழிப்பு யுத்தத்தை தொடர்ந்து நடத்தினார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, சற்றேறக்குறைய பதினைந்து மாதங்களையும் தாண்டி நானூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் இந்த யுத்தம் நடைபெற்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறாம் தேதி யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தையில் உடன்பட்ட உடன்பாடு எட்டப்பட்ட பிறகும் கூட பத்தொன்பதாம் தேதி போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்ற உடன்படிக்கையிலே கையெழுத்திட போகக்கூடிய அந்த சூழ்நிலை வரைக்குமாக அன்றைக்கு காலை வரைக்குமாக தாக்குதல் நடத்தினார்கள். ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு, போர் நிறுத்தத்திற்கான எல்லா வேலைகளும் நடந்தாது என்று சொன்னாலும் கூட அந்த கடைசி நிமிடம் வரைக்குமாக israel கொடூரமாக அந்த தாக்குதலை நிகழ்த்தியது என்ற அடிப்படையில் இது எந்த வகையில் ஒரு இன அழிப்பு யுத்தமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். சற்றேறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் நாள் தொடங்கிய அந்த இன அழிப்பு படுகொலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தொன்பதாம் தேதி நிறைவுக்கு வருகிறது. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நிறைவுக்கு வருகிறது. இந்த பதினைந்து மாதங்கள் israel தரப்பிலிருந்து கொல்லப்பட்டவர்கள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் தான்.
ஆனால் பலஸ்தீனம் தரப்பிலே அப்பாவி மக்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பேர் என்று சொன்னால், இன்றைக்கு அவர்கள் தருகின்ற இந்த கணக்கின்படி நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் அந்த gaza வை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்வதானால் எழுபது விழுக்காடு இதிலே பெண்களும் குழந்தைகளும் தான். லான்செட் என்ற இதழ் தருகின்ற தகவலின் அடிப்படையில நாற்பத்தோரு விழுக்காடு இந்த செய்தியிலிருந்து அதிகமாகத்தான் படுகொலைகள் நடந்திருக்கின்றன. இன்னும் நெஞ்சை பதற வைக்கக்கூடிய உண்மை என்னவென்று சொன்னால், லட்சக்கணக்கில் மக்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் கணக்கெடுத்தால் இது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இருபதாயிரத்திற்கு மேல குழந்தைகளை அழித்தொழித்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பேர் யுத்தமா? உலகின் நான்காவது மிகப்பெரிய ஒரு இராணுவம் வல்லாதிக்க நாடுகளுடன் இணைந்து கொடுமையான ஆயுதங்களுடன் தொடர்ந்து ஒரு தாக்குதலை நடத்தி குழந்தைகளை அழிக்கிறது என்று சொன்னால் இதற்கு பேர் யுத்தமா? இன அழிப்பு, ஒரு தலைமுறை அழிப்பு திட்டமா? அவர்கள் யாரையெல்லாம் கொண்டிருக்காங்க பாருங்க, குழந்தைகள், நோயாளிகள், பெண்கள், இன்னும் சொல்வதானால் ஊடகவியலாளர்களை, ஐநா மன்றங்களினால் ஏற்பட்ட தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டவர்களை, வழிபாட்டு தலங்களில் இருந்தவர்களை. எந்த அளவு கொடூரம் என்று சொன்னால், மருத்துவமனையிலே நோயாளிகளை தாக்குவது மட்டுமல்லாமல் இன்குபேட்டரிலே இருந்த பிறந்து ஒரு நாளே ஒரு சில மணி நேரங்களான குழந்தைகளையும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பது நெஞ்சை பதற வைக்கக்கூடிய ஒரு உண்மை. போர் விதிகள் என்று இருக்கிறது, உலக யுத்த விதிகள் ஒன்று இருக்கிறது. இந்த நேரத்தில் இவங்களெல்லாம் தாக்கக்கூடாது, முகாம்களில் தங்கியிருக்கக்கூடியவர்களை தாக்கக்கூடாது, வழிபாட்டு தலங்களை தாக்கக்கூடாது, என்னென்ன ஆயுதங்களை கொண்டு வெள்ளை பாஸ்பர குண்டுகள் போன்றவற்றையெல்லாம் போடக்கூடாது. எல்லாவற்றையுமே israel அப்பட்டமாக மீறியது. யாருடைய பேச்சையும் நான் கேட்க முடியாது, தொடர்ந்து தாக்குவேன் என்று. எந்த அளவு என்று சொன்னால், மக்களை நீங்கள் gaza விட்டு நீங்கள் ரஃபா எல்லைக்கு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கே சென்றவர்கள் மீதும் தஞ்சமடை சென்றவர்கள் மீதும் குண்டு போட்டு அழித்தது. இது எல்லாவற்றையும் கொடூரம் என்னவென்று சொன்னால், அந்த யுத்த காலத்திலே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை மருத்துவ உதவிகள் அனைத்தையும் நிறுத்தியது. மருந்து இல்லாமல் காயங்களினால் செத்து மடிந்தவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், படுகாயமடைந்தவர்கள், கொஞ்சம் கூட அவர்கள் மனிதாபிமற்ற மனிதாபிமானத்தினுடைய கடைசி துளி ஈரம் கூட, ஒரு துளி ஈரம் கூட இல்லாத அளவிற்கு மருந்து பொருள்களை நிறுத்தினார்கள். அதெல்லாவற்றையும் விட உணவுப் பொருள்களை நிறுத்தினார்கள். சாப்பிடுவதற்கு அங்கே எதுவும் கிடையாது. குடிக்கின்ற தண்ணீரை நிறுத்தினார்கள். மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இங்கிருந்து கண்டெய்னர்ல உணவுப் பொருள்களை அனுப்புவதற்கு உலக நாடுகள் தயாராக இருந்தபோது அதற்கும் தடை விதித்தது. தற்காலிகமாக ஒரு நாள் இரண்டு நாள் ஒரு யுத்த நிறுத்தம் இடையில ஏற்பட்ட போது கண்டெய்னர் உள்ள போகலாகும் போது அந்த மக்கள் எல்லாம் பசியோடும் பட்டினியோடும் அந்த கண்டெய்னரை எதிர்பார்க்கும் போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கண்டெய்னர்ல என்ன வந்தது தெரியுமா? உடல்களை அடக்கின்ற, ஜனாசாவை அடக்கின்ற அந்த கவர்களை அனுப்பி வைத்தார்கள். இதை விட கொடுமை எங்காவது இருக்க முடியுமா? மேலிருந்து எங்களுக்கு உணவு கிடைக்காதா என்று அவர்கள் ஏங்கி இருக்கும் போது குண்டுகள் பொழிந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் உங்களுக்கு இப்போது நாங்கள் உணவு தருகிறோம் என்று சொல்லி மணல் மூட்டைகளை அந்த மக்கள் மேலே போட்டார்கள். சாப்பாட்டுக்குள்ள மண் அனுப்புனாங்க. இதை போன்ற உலகத்தின் உச்சபட்சமான கொடுமை எங்காவது நிகழ்ந்திருக்குமா? இன்னும் பார்த்தோம் என்றால் gaza வில் தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு வாழ்விடங்களை முழுமையாக அழித்து விட்டார்கள். அந்த படத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அதை ஒரு முற்றிலுமாக தகர்க்கப்பட்ட, எந்த கட்டிடமும் எஞ்சி இல்லாத தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு ஒரு சின்ன ஒரு நாற்பது கிலோமீட்டர் பரப்பளவுள்ள gaza வை அவர்கள் என்ன பாடுபடுத்தி இருக்கிறார்கள். gaza மட்டுமல்ல, gaza தான் வந்து ஹமாஸ் வந்து அக்டோபர் ஏழு தாக்குனாங்க, அதனால வந்து நாங்க திருப்பி தாக்கணும்னு ஒரு சாக்கு சொன்னாங்கல்ல. வெஸ்ட் பேங்க்ல என்ன யார் போய் திருப்பி தாக்குனா? எந்த ஹமாஸ் இருந்துச்சு? வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையும் அவர்கள் அழித்தார்கள். மேற்கு கரையில் உள்ளவர்களையும் படுகொலை செய்தார்கள். இன்னும் பார்த்தோம் என்றால் எண்பத்தி எட்டு விழுக்காடு கல்வி நிலையங்களை அவர்கள் அழித்தார்கள். பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக சிதைக்கப்பட்டது. கல்வி நிலையங்கள் அழிக்கப்பட்டன. அறுபத்தெட்டு விழுக்காடு விளைநிலங்களை சிதைத்து சின்னாபின்னமாக்கினார்கள். மருத்துவமனைகள் மட்டுமல்ல, மருத்துவ முகாம்களை, தற்காலிக முகாம்களை அழித்தார்கள். ஊடக பில்டிங் இருக்கிறதுல அதெல்லாம் அழித்து சிதைத்தார்கள். இதற்கு மேல் எல்லாவற்றுக்கும் மேலாக எண்ணூறு பள்ளிவாசல்களையும் நான்கு வழிபாட்டு தலங்களையும் தேவாலயங்களையும் அவர்கள் இடித்தார்கள். எண்பத்தெட்டு விழுக்காடு gaza வை உருக்குலைந்து சின்ன பின்னமாக்கக்கூடிய அளவுக்கு செய்தார்கள். அந்த மண்ணிலே அந்த மக்களை பாதுகாப்பதற்காக, அந்த மண்ணின் விடுதலைக்காக எள்முனையளவும் பின்வாங்காமல் நின்ற ஹமாஸ் தலைவர்களை நயவஞ்சகமாக பிற நாடுக்கு ஈரான் சென்றிருந்த ஹமாஸுடைய இஸ்மாயில் ஹானியாவை படுகொலை செய்தார்கள். அங்கிருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை அவர்கள் யஹ்யா சின்வார் போன்றவர்களை அவர்கள் படுகொலை செய்தார்கள். இது எல்லாவற்றையும் விட இவ்வளவு பேரழிவுகளை இன்னும் சொல்ல அந்த பட்டியலை எடுத்தவனா நிமிடத்திற்கு எத்தனை படுகொலைகள், எத்தனை குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்த பட்டியல் எடுத்தோம்னா அது நீண்ட நெடிய த தகவல்களாக தரவுகளாக இருக்கும். அவ்வளோ உலக யுத்தத்திலேயே, உலகத்திலே இவ்வளவு நாள் நடந்த யுத்தத்திலேயே இவ்வளவு குழந்தைகள் கொல்லப்பட்டதில்லை. அந்த பதினைந்து மாதங்கள்ல கொல்லப்பட்ட குழந்தைகள்.
இது எல்லாம் செஞ்ச பிறகுதான் இன்றைக்கு யுத்த நிறுத்தம் வந்திருக்கிறது. அது நிரந்தர போர் யுத்தம் இல்லை, தற்காலிகமான போர் நிறுத்தம். இதற்கு கத்தார் நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தை நடத்தியது. அமெரிக்கா போர் நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே அந்த ஆயுதங்களை சப்ளை செய்தது. அமெரிக்காவோட இரட்டை முகம். ஜோ பைடன் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களையும் கொடுக்கிறாரு. இன்றைக்கு வந்து சொல்றார், நாங்க தான் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்கிறோம் என்று சொன்னார். ட்ரம்ப் வந்து நான் தான் பண்ணாங்கிறாரு. கத்தார் நாங்கள் யார் பண்ணாலும் சரி, இப்படியான ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது என்பது நமக்கு மகிழ்வு. இதுக்கிடையில லாஸ் ஏஞ்சலிஸில் நடந்த கலிபோர்னியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு தீ விபத்து, பெரும் பொருளாதார சேதம் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு ஒரு வகையே காரணமாக இருக்கிறது என்ற ஒரு கணிப்பு கூட இருக்கிறது. எல்லாம் இருக்கட்டும். இப்போ யுத்த நிறுத்தத்துல என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த யுத்த நிறுத்தத்துல மூன்று கட்டமாக யுத்தம் நிறுத்தப்படும். அதுல இரண்டு முதல் கட்டத்தை சக்சஸா முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த இரண்டு கட்டமும் நடைபெறும். முதல் கட்டம் என்ன செய்ய, ஒவ்வொரு யுத்த நிறுத்தத்திற்கான கால இடைவெளி இந்த மூன்று கட்டமும் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் என்று கணக்கு வைத்திருக்கிறார்கள். இதுல என்னவெல்லாம் நிகழும்னா, ஹமாஸ் israel அக்டோபர் ஏழு தாக்குதலில் போய் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய படை வீரர்களையும் அங்குள்ள மக்களையும் பிடித்து வந்து பணைய கைதிகளாக வைத்திருந்தார். அந்த பணைய கைதிகளை விடுவிக்கணும். எப்படி விடுவிக்கணும்னு சொல்லியாச்சுன்னா, அவர்கள் முதல்ல முப்பத்தி மூணு பணைய கைதிகளை வந்து ஹமாஸ் வந்து விடுவிக்கும். விடுவிச்ச பிறகு அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக gaza வுக்குள்ள, வடக்கு gaza வுக்குள்ள மக்கள் குடியேற்றுவதற்காக அனுமதிக்கப்படுவார்கள். அறுநூறு ட்ரக்கில் வந்து உணவுகளும் அத்தியாவசிய பொருள்களும் மருந்து பொருள்களும் அனுப்பப்படும். இப்போ ஹமாஸ் வந்து ஒரு முப்பத்தி மூணு கைதிகளை விடுதலை செய்து இல்லையா, இந்த முப்பத்தி மூணு கைதிகளுக்கு பதிலாக, பணைய கைதிகளுக்கு பதிலாக israel என்ன செய்யணும், பலஸ்தீனத்தில் உள்ள ஆயுள் தண்டனை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த நூத்தி பத்து பேரை விடுவிக்கும். அதே போல ஆயிரம் பொதுமக்களை அவர்கள் பிடித்து வைத்திருக்கிறார்கள், அவர்களை விடுவார்கள். அதுபோல ஒரு israel பணைய கைதிக்கு பதிலாக முப்பத்தி மூணு பலஸ்தீனர்கள், அதாவது அது நிறைய கால்குலேஷன் போட்டிருக்காங்க. பெண்கள், குழந்தைகள் இத்தனை பேர் இருந்தா இத்தனை பேரை நாங்க விடுவோம், எங்களுடைய இராணுவ பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களை, மிலிட்ரியில் இருக்கக்கூடியவங்களை விட்டா இத்தனை பேரை நாங்கள் அதற்கு பகரமாக விடுவோங்கிற ஒரு விரிவான ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து அக்டோபர் ஏழுக்கு பிறகு கைது செய்யப்பட்ட பெண்களையும் பத்தொன்பது வயதுக்கு கீழ் உள்ள சிறார்களையும் நாங்கள் israel இல் இருந்து விடுவிப்போம் என்று israel சொல்லியிருக்கிறது. அது இந்த கொஞ்சம் கொஞ்சமா இந்த கட்ட கைதிகள் பரிமாற்றத்துக்கு பிறகு இறந்தவர்களுடைய உடல்களை பரிமாறுவது குறித்தான பேச்சுவார்த்தை நடக்கும். அதற்கப்புறம் வந்து israel வந்து முழுமையாக அந்த இடத்திலிருந்து வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது அவங்க சும்மாலாம் வரமாட்டாங்க. அங்கே gaza வில் யாரை ஆட்சியில் வைப்பது, பிஎல்ஓ அங்கே இருக்கிறது, ஹமாஸ் அங்கே ஆட்சிக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஹமாஸ் அதற்கு என்ன மாதிரியான விளைவுகளை, என்ன மாதிரியான ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார். அவர்கள் நாங்கள் எல்லா சமாதானத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம், எங்களுக்கு வந்து ஐந்து விஷயங்கள் நாங்கள் சொல்றோம். நிரந்தரமாக இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும், எங்களுடைய மக்கள் இங்கே நிம்மதியாக வாழ்றதுக்கான வழிவகை செய்யப்பட வேண்டும், எங்களை பிடித்து வைத்திருக்கின்ற அந்த கைதிகளை வந்து நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், இராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும், ஒரு சுதந்திரமான பலஸ்தீனத்திற்கு நீங்கள் அனுமதிங்க. இதை தான் அவங்க வந்து கேட்குறாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு israel உடன்படலை. ஆனால் வந்து ஹமாஸ் வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க என்ற ஒரு குற்றச்சாட்டை நீண்ட காலமாக சொல்லி கொண்டு வருகிறார்கள். இப்போது இருதரப்பிலும் பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப முதல் கட்டமாக ஹமாஸ் வந்து இவ்வளவு அழிச்சிட்டாங்க. நான் முதல்ல சொன்ன அந்த காட்சியெல்லாம் நீங்க பாருங்க, அங்க யாருமே இல்லை, அந்த நகரம் சிதைக்கப்பட்டிருக்கிறது, அந்த மக்கள் பட்டினியால் இறந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா என்னன்னா சாப்பாடு கிடைக்காம, குழந்தைகளுக்கு பால் பவுடர் இல்லாம, ரொட்டி துண்டு இல்லாமல் பசியால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையும் இருக்குதுல. அதே போல கடுமையான குளிர், குளிரினால் நடுங்கி அந்த குளிர் தாங்க முடியாமல் போர்த்தி கொள்ள உடை இல்லாமல் இறந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்போ குளிர்னால் இறந்தவர்கள், பசியினால் இறந்தவர்கள், நோயினால் இறந்தவர்கள், எவ்வளவு பெரிய கொடூரம் அங்க நிகழ்ந்து அந்த மக்களை வந்து எண்பத்தெட்டு விழுக்காடு அழித்து அந்த நகரத்தை சின்னாபின்னம் ஆக்கிட்டோம் என்ற அடிப்படையில் israel மட்டுமல்ல உலகமே நோக்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் பிணைய பணைய கைதிகளை எப்படி வெளியிடப் போகிறார்கள்? மூணு பேர் லிஸ்ட்டை கேட்கிறாங்க, மூணு பேர் லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஹமாஸ் வெளிவருவதை பார்த்து உலகம் வியந்து போய் நின்றது. அவர்கள் அதே கம்பீரத்துடன் அதே உற்சாகத்துடன் ஹமாஸ் புத்தம்புது பொலிவுடன் அவர்கள் வருகிறார்கள். என்னடா இது, இவ்வளவு நாள் எங்க இருந்தாங்க, எப்படி உயிர் வாழ்ந்தாங்க? இது எல்லாவற்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமில்ல, நாங்க கடலுக்கு அடியில ஒரு குண்டூசி போட்டாலும் கண்டுபிடிச்சிருவோம், எங்கள்கிட்ட அவ்வளவு ரேடார் இருக்கிறது, உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லமை வாய்ந்த மொசாது போன்ற உளவு அமைப்புகள் எங்களிடம் இருக்கிறது என்றெல்லாம் பெருமை பேசிக்கொண்டு வல்லாதிக்க நாடுகளுடன் ஒன்றிணைந்து இந்த கொடூரத்தை நிகழ்த்திய இஸ்ரேலால் ஹமாசுடைய இருப்பிடத்தை நெருங்கக்கூட முடியவில்லை என்பது மாத்திரமல்ல, அவர்கள் பிடித்து வைத்திருந்த அந்த கைதிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை, கண்டுபிடிக்கவே முடியல. எந்த அளவுன்னு சொன்னா இவங்க மருத்துவமனையில தான் வச்சிருக்காங்கன்றெல்லாம் தகவல் கிடைத்து ஒரு சிஃபா மருத்துவமனையை அதோட அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் போய் அதை அழிச்சு நொறுக்குனாங்க. ஆனாலும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ஹமாஸ் தான் இந்த கைதிகளை மூன்று பேரை வெளியிடுது. நீங்க யோசித்து பாருங்கள் இந்த காட்சியை. ஹமாஸ் தீவிரவாதம், ஹமாஸ் பயங்கரவாதம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். அவர்கள் எந்த நாட்டின் மீதும் போய் தாக்குதல் நடத்தவில்லை. தங்களுடைய மண்ணை அபகரிக்க வந்தவுடன் அவர்கள் சண்டையிட்டு நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலும் அவர்கள் அசாத்தியமான பொறுமையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் தங்களுடைய பெற்ற பிள்ளைகளுக்கு பசியால் செத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கூட இந்த கைதிகளுக்கு உணவளித்து, அந்த கைதிகளுக்கு உடையளித்து, அந்த கைதிகளை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். அந்த கைதிகள் வெளியே வந்தாங்களே, எப்படி வந்தாங்க? கைதிகள் மாதிரியா வந்தாங்க? உலகம் கண்ணார பார்த்தது. எவ்வளவு மகிழ்ச்சியுடனும் புதுத்தெம்புடனும் அவர்கள் ஏதோ ஒரு சுற்றுலா போயிட்டு வந்த மாதிரி அந்த கைதிகள் வெளியே வர்றாங்க. முதல் மூன்று கைதிகள் வர்றாங்க, அப்புறம் நாலு கைதிகள் வர்றாங்க.
இப்ப அடுத்த கட்டமா ஆறு கைதிகள் வெளியே வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றன. இவங்க அறுநூறு ட்ரக்குன்னு சொன்னாங்க, இப்போ முந்நூறு தான் கொடுக்குறாங்க. அதுலேயும் israel உடைய அந்த பித்தலாட்டங்கள்லாம் இருக்கும். இதுல gaza வை, வடக்கு gaza வை நோக்கி மக்கள் செல்கிறார்களே, இந்த காட்சியை பார்க்கும்போது ஒரு விதமான ஒரு உணர்வுகளுக்கு நாம் ஆட்படுகிறோம். ஒரு இல்லம் திரும்பக்கூடியது. தாங்கள் வாழ்ந்த அந்த இடத்திலிருந்து தூக்கி வீசப்பட்ட அந்த மக்கள் ஒரு ஓராண்டு ஒன்னேகால ஆண்டுக்கு பிறகு தங்களுடைய சொந்த நிலத்துக்கு திரும்புறாங்க. பாருங்க எப்படி திரும்புறாங்க. எல்லாவற்றையும் முற்றிலுமாக இழந்து தரைமட்டமாக கிடக்கூடிய சாம்பலும் சிமெண்டும் மண்ணுமாக கிடக்கக்கூடிய இடிபாட்டு தளங்களுக்குள்ள செல்றாங்கங்க. அவங்க இங்கிருந்து போறாங்க. போனா தங்குறதுக்கு அவங்களுக்கு இடம் இல்லை. கடுமையான குளிர் இருக்கு. அகதி முகாம்கள்ல தண்ணீர்கள் நிற்கிறது. தங்களுடைய உணவையும் உடையையும் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையானதையும் தோள்களில் சுமந்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளெல்லாம் நடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கும்போது எந்த ஒரு இறுக்கமான மனதிற்கும் இலகும். அந்த நேரத்தில் அவர்கள் ஆற தழுவிக்கொண்டு அந்த பலஸ்தீனர்கள் வெளிப்படுத்துகின்ற அந்த மகிழ்ச்சியும் அவர்களுடைய உறுதி, அந்த நம்பிக்கை, நாங்கள் எங்கள் மண்ணுக்கு மீள்கிறோம் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. உலகத்தினுடைய நம்பிக்கையான பாடாது. அங்கே எதுவுமே கிடையாது, இருந்தாலும் அங்கே என் மண் இருக்கிறது, என்னுடைய விடுதலைக்கான தேசம் அது, என்னுடைய உரிமை அங்கே இருக்கிறது, நான் அந்த மண்ணை அந்த நிலத்தை அடைய போகிறேன் என்ற அந்த பெரு உற்சாகத்துடன் அவரை போறாங்க. வந்து எங்க எங்க போய் இருக்க போறாங்க, எதை சாப்பிட போறாங்க? ஆனா அவர்கள் முதல்ல செய்தது வெகு வேகமாக அந்த கட்டிட இடிபாடுகளை எல்லாம் சரி செய்து ஒரு பள்ளிவாசலை, தற்காலிக பள்ளிவாசலை எழுப்பி முதல்ல தொழுகை நடத்தக்கூடிய ஏற்பாடுகள் செய்த காட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம். உண்மையிலே அது மிகப்பெரிய நம்பிக்கை. ஹ*மாஸ் அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் உற்சாகத்தையும் வழங்கியிருக்கிறது. அவர்களை பத்திரப்படுத்தி மீட்டு அந்த நிலத்திற்கு கொண்டு சேர்த்திருக்கிறது. gaza வில் என்ன வாழவே முடியாது, gaza வில் மக்கள் குடியேறவே முடியாது, முற்றிலுமாக நம்பிக்கை இழந்து விட்ட அந்த சூழ்நிலையில் கூட இறை நம்பிக்கையாளராகிய நாம் நம்பிக்கை இழக்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பெரும் நம்பிக்கையை தருகிறான். சத்தியம் சோதனைக்குள்ளாகும், ஆனால் தோற்கப்படாது. இந்த பாடத்தை ஹ*மாஸ் அழுத்தமாக சொல்லி இருக்கிறது. ஆனால் பாருங்க, இதுல இந்த israel பக்கத்துல யாரெல்லாம் என்னன்னா, israel தன்னுடைய முழு பலத்தை இதுல பிரயோகித்தது. அமெரிக்கா போன்ற வல்லா வல்லாதிக்க நாடுகள், இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மன் எவ்வளவு ஆயுதங்களை சப்ளை பண்ணாங்க, எவ்வளவு ஆயுதங்களை சப்ளை பண்ணாங்க. உலக நாடுகள்ல வல்லாதிக்க நாடுகள் திரண்டிருந்த ஒரு பெரும் ஆதிக்கத்தை, ஒரு சின்ன சின்ன நிலப்பரப்பு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. இது எவ்வளவு பெரிய தோல்வின்னா, அவங்களுடைய மூன்று திட்டத்துல ஒன்றை கூட அவர்கள் நெருங்க முடியவில்லை. நாங்கள் ஹமாஸை அழித்து விடுவோம் என்று சொன்னார்கள், நடக்கல. gaza வை முழுமையாக நாங்கள் கைப்பற்றி விடுவோம் என்று சொன்னார்கள், நடக்கல. இருதேச கொள்கையை நடக்காது என்று சொன்னார்கள், அதுவும் நடக்கல. முழு முற்றாக தோல்வி.
அமெரிக்காவுக்கும் israel உக்கும் பெரும் பொருளாதார இழப்பு, கடுமையான பொருளாதார இழப்பைத்தான் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இது முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த israel உலக அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சர்வதேச அளவிலே israel உடைய கோர முகம் உலகத்திற்கு தெரிந்திருக்கிறது. மக்கள் பலஸ்தீனத்தின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலே ஹமாஸ் தங்களுடைய நியாயத்தையும் தங்களுடைய விடுதலை வேட்கையும் உலக மக்கள் அனைவருக்கும் அவர்கள் இந்த செய்தியை சேர்த்திருக்கிறார்கள். israel உடைய தோல்விக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். israel இன் இராணுவ தலைவர் ஹெர்சி ஹலேவி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றார். என்ன சொல்லிட்டு ராஜினாமா பண்றாருன்னா, இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஐடிஎஃப் முழுமுற்றாக தங்களுடைய குடிமக்களை பாதுகாப்பதில் தோல்வி அடைந்து விட்டது. இது எங்களுக்கு பயங்கரமான தோல்வி. எனவே என்னுடைய பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் என்று ஹெர்சி ஹலேவி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாரு. தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள் அவர்கள். அதே நேரத்தில் ஹமாஸுடைய தன்னெழுச்சியை குறித்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒன்று சொல்றாரு, டோனி பிளிங்கின். என்ன சொல்றாரு சொல்லியாச்சுன்னா, ஹமாஸுடைய எண்ணிக்கை முன்பை விட அதிகமாகிவிட்டது என்று எழுதுறார். ஹமாஸ் முன்பை விட வலிமையான ஒரு இடத்தில் இருக்கிறார்கள் என்று எழுதுறார் அவர். அதிகமாக இருக்காங்க அவங்க, அவர்களுடைய தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். ஹமாஸுடைய நியாயம் உலக மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. israel தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே ஆப்பிரிக்க நாடுகள் மிகப்பெரிய அளவில் அவர்கள் செய்த ஒரு பணி இந்த யுத்த காலத்துல, எப்படியாவது israel ஐ தண்டிக்க வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தை அணுகி அதில் போராடி நெத்தன்யாகுவும் அவர்களை சார்ந்த அமைச்சர்களும் கைது செய்யப்பட வேண்டிய போர் குற்றவாளிகள் என்று உலக நீதிமன்றத்தில் அறிவிக்க வைத்திருக்கிறது. இன்றைக்கு நெத்தன்யாகு வேற நாடுகளுக்கு சென்றால் கைது செய்யப்படக்கூடிய போர் குற்றவாளி நெத்தன்யாகுவும் இஸ்ரேலிய அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களும். இது மிகப்பெரிய ஒரு தோல்வி இல்லையா? பொருளாதாரத்துல தோல்வி, நினைத்ததை அடைய முடியல. அங்க இருக்கக்கூடிய ஆஹ் வெளியுறவுத்துறை அங்க உள்ள மிலிட்ரி ராஜினாமா பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய வெளி வெளிநாடுகளுக்கு போனால் கைது செய்யப்படுவாங்க. உலகம் காரி உமிழ்கிறது. இதே நேரத்துல சில நல்ல விஷயங்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே போன்ற நாடுகள் எல்லாம் பலஸ்தீனத்திற்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படையாக தெரிவித்தன. ஆப்பிரிக்க நாடுகள் இந்த நான் சொன்ன மாதிரி சர்வதேச நீதிமன்றத்தில் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்தன. மாலத்தீவு போன்ற சின்ன நாடுகள் கூட எங்க நாட்டுக்கு சுற்றுலா பயணிகள் தான் அவங்களுடைய பெரும் வருமானம், எங்கள் நாட்டுக்கு எங்களுடைய நாட்டுக்குள்ள இஸ்ரேலியர்கள் வரக்கூடாது என்ற தீர்மானமே போட்டார்கள். உலக நாடுகள்ல இன்னும் சொல்வதானால் சில யூதர்களே, வலதுசாரிகளே அவர்கள் சொல்கிறார்கள், இந்த யுத்தம் தவறானதுதான், நாங்கள் பலஸ்தீனம் பக்கம் நிற்கிறோம் என்று. எலான் பப்பை போன்றவர்கள் இன்றைக்கு ஜியோனிசத்துடைய கடைசி கட்டம் என்று அவர்கள் பேசுகிறார்கள். ஜியோனிசம் அழிவுக்கு வந்துவிட்டது என்று எழுதுகிறார்கள். இதுல அமெரிக்கா இவ்வளவு பெரிய ஆயுத சப்ளை செய்தால் அமெரிக்க மக்கள் பலஸ்தீனத்தின் பக்கம் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இஸ்ரேலுக்குள்ள பெரிய அளவுல போராட்டம் நடந்தது. நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், இந்த யுத்தம் நிறுத்த வேண்டும் என்று இஸ்ரேலில் இருந்தக்கூடிய யூதர்களே போராட்டம் நடத்திய காட்சிகள்லாம் பார்த்தோம். உலக நாடுகளுடைய மிகப்பெரிய குரல் இருந்தது. ஆனால் இதுல அரபு நாடுகள் செய்த துரோகமும் இதில் இணைத்து பேச வேண்டும். அவர்கள் முதலிலே உறுதியான இந்த நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த யுத்தத்தை எப்போதோ முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். அவர்கள் வேடிக்கை பார்த்தார்கள். எனவே இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை, இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் தோல்வியில் முடிந்து முடிவடைந்திருக்கிறது. இதுல இந்த போர் நிறுத்தம் தொடருமா தெரியல. இஸ்ரேலுடைய விஷயத்தை நம்ம எப்பவுமே நம்ப முடியாது. எந்த நேரம் வேண்டுமானாலும் அவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் வாக்குறுதி நிறைவேற்றியவர்கள் அல்ல, அறத்தின்படி நடப்பவர்கள் அல்ல. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அதே போல ட்ரம்ப் இன்னைக்கு சொல்றாரு, ட்ரம்ப் எந்த நேரத்துல எதை பேசுவாருன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதனால அது எப்படி மாறும் என்றும் தெரியவில்லை. குறிப்பாக இது இந்த தற்காலிக நிறுத்தம் அல்ல தீர்வு. நிரந்தர தீர்வு என்பது பலஸ்தீனம் விடுதலை பலஸ்தீனமாக, சுதந்திர பலஸ்தீனமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்கள் வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும். பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்து அங்கே அமைதியான ஆட்சியை ஏற்படுத்தும் போதுதான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஹமாஸ் இந்த உலகத்திற்கு தருகின்ற நம்பிக்கையின் பாடம், சத்தியம் சோதனைக்கு உள்ளாக்கப்படலாம், ஆனால் சத்தியம் ஒரு காலமும் தோற்காது. அவர்களுடைய அசாத்தியமான இறை நம்பிக்கையும் மிக அழகிய பொறுமையும் உலகத்திற்கான பாடம், முஸ்லிம்களுக்கான பாடம் அல்ல. உலகத்துல எங்கெல்லாம் நீதிக்காகவும் அறத்திற்காகவும் வாய்மைக்காகவும் போராடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் இன்றைக்கு ஹமாஸ் உரத்து சொல்கின்ற செய்தி, சத்தியம் வெல்லும், அசத்தியம் அழியும், அசத்தியம் அழிந்தே தீரும் என்ற செய்தியை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் திருக்குரானுடைய அந்த வசனம் தான் நமக்கு நினைவு வருகிறது. அவர்கள் அசத்தியத்தின் முன்னால் பணிந்து விடவில்லை, அவர்கள் அஞ்சி நடுங்கி விடவில்லை, அவர்கள் மன உறுதியுடனும் ஊக்கம் குலையாமலும் உறுதியாக நிலைத்து நின்றார்கள். அத்தகைய பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொல்லி காட்டுகின்றானே. அந்த அழகிய பொறுமையும் உறுதியான இறை நம்பிக்கையும் இந்த வலுவான போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். நமக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நம்பிக்கையை ஹமாஸ் தந்து கொண்டிருக்கிறது. சத்தியம் வெல்லும், அசத்தியம் அழியும், அசத்தியம் அழிந்தே தீரும், நிச்சயம் பலஸ்தீனம் விடுதலை பலஸ்தீனமாக மாறும் என்ற நம்பிக்கையை தந்திருக்கின்றார்கள். இந்த போராளிகள் வெற்றி பெற வேண்டும். பலஸ்தீன மக்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் அவர்கள் வாழ்வை தொடர வேண்டும். israel போன்ற இந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் அராஜகம் செய்யக்கூடிய சியோன் ஜியோனிஸ்டுகள் ஒழிக்கப்பட வேண்டும். உலகம் அமைதியின் கூடாரமாக திகழ வேண்டும். நீதியும் அமைதியும் நிறைந்த உலகம் நமக்கு சாத்தியப்பட வேண்டும். இதுவெல்லாம் இந்த யுத்த நிறுத்தம் ஹமாஸ் தருகின்ற, பலஸ்தீனம் தருகின்ற மிகப்பெரிய செய்தியாகும்.